ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் நம்ம விதைச்ச கீரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக புடுங்குற ஸ்டேஜுக்கு வந்து வந்துருச்சு. இனி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டியூட்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆர்டர் பிடிச்சி கீரையை வந்து டெலிவரி பண்ண வேண்டியதான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி. போன வருஷத்தை விட இந்த வருஷம் கீரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. அனுபவம் தான் நிறைய கற்று தரும் அப்படின்னு சொல்றது உண்மைதாங்க. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்தி கொஞ்சம், அதாவது பட்டம் கொஞ்சம் பெருசாக வந்து விதைச்சிருந்தோம். கீரை வந்து ஒரே சைஸாக வந்து வரல, சின்னதும் பெருசுமா வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி கீரை வந்து வளர்ந்துச்சு. ஆனால் அந்த தப்பை இந்த வாட்டி வந்து நம்ம பண்ணல. கரெக்டான பாத்தியா சின்ன சின்ன பட்டமாக வந்து போட்டு கீரை விதைச்சு கரெக்டாக தண்ணி வந்து பாசணும். அது போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீரைக்கும் இன்னொரு கீரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 நாள் வந்து கேப் விட்டோம். இந்த கீரை எந்த அளவு சேல் பண்ண முடியுமோ அவ்வளோதான் வந்து விதைச்சோம். கரெக்டாக வந்து சைஸாக வந்து வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி முதல் ஆர்டர் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 65 கட்டு சிறுகீரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போக போகிறோம். அதே போல் பருப்பு கீரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கட்டு வந்து எடுத்துக்க போகிறோம். இப்படி தான் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம டெலிவரி வந்து கொடுக்க போகிறோம். ஆனால் முடிஞ்ச அளவு கீரையை வந்து பார்த்தீங்கன்னா நான் சீக்கிரமாக பிடுங்க வந்து ட்ரை பண்ணோம். கண்டிப்பாக மழை வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கனால எப்போ மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது நண்பா. முடிஞ்ச அளவு நம்ம கீரையை வந்து பார்த்தீங்கன்னா சர்ருன்னு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு எந்த லாஸும் வந்து இருக்காது. போன வருஷம்லாம் நம்ம ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலை, அதாவது கரெக்டாக ஒரு 2 மணிக்கு வந்து கீரை எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஆனால் இப்போ நம்ம பிடிச்ச ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணிக்கு, நைட் 8 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கீரையை வந்து டெலிவரி பண்ணிட்டு போகிறோம். இப்படி பண்ணுறதுனால நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக தூங்கலாங்க. காலைல வந்து எந்திரிக்கிற வேலை வந்து கிடையாது. இப்போ நம்மளுக்கு நிறைய பேருக்கு இப்போ ஒரு டவுட் வந்திருக்கும், ப்ரோ இப்போ கரண்ட்டாக நீங்கள் கீரையை வந்து என்ன ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஊரில் கரண்ட்டாக என்ன ரேட்டு போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கட்டு வந்து 10 ரூபா போகுது ப்ரோ. இப்போ நம்ம 75 கட்டு பிடிங்க இருக்கு இல்லையா, டோட்டலாக வந்து 750 வந்து ஆகுது. இப்போ நம்ம நைட் டெலிவரி கொடுத்துட்டோம்னா அந்த காசை வந்து 2 இல்லை 3 நாள் கழிச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிப்போம். நான் பிருத்வி, BE mechanical engineering முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்கேன் நண்பா. மறக்காம நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோக்கு முடிஞ்சால் உங்களால் லைக் அண்ட் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்க நண்பா.